வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம்ம வீடியோவில் தமிழ்நாட்டில் அரசு கல்வி நிறுவனமான ஐஇடி டெக்னாலஜி மற்றும் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தில் இருந்து வெளியான புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி பார்க்கப் போகிறோம். பதவியின் பெயர் மற்றும் காலியிடங்கள்: ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பரிண்டென்டென்ட் மூன்று காலியிடங்கள். பிஇ அல்லது B Tech M dot C A அல்லது மாஸ்டர் டிகிரி தேர்ச்சி. ஜூனியர் டெக்னீஷியன் பதிமூன்று காலியிடங்கள். டிப்ளமோ அல்லது ஐடிஐ அல்லது டிகிரி தேர்ச்சி. ஜூனியர் அசிஸ்டன்ட் பதினொன்று காலியிடங்கள். ஏதேனும் ஒரு பட்டம் மற்றும் கணினி இயக்கத் திறன் வேண்டும். மொத்தம் இருபத்தேழு காலியிடங்கள். வயது வரம்பு, சம்பள விவரம்: ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பரிண்டென்டென்ட் முப்பத்திரண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். மாதம் ரூபாய் முப்பத்தைந்து ஆயிரத்து நானூறு முதல் ரூபாய் ஒரு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரத்து நானூறு வரை. ஜூனியர் டெக்னீஷியன் மற்றும் ஜூனியர் அசிஸ்டன்ட் இருபத்தேழு வயதுக்குள் இருக்க வேண்டும். மாதம் ரூபாய் இருபத்தொன்றாயிரத்து எழுநூறு முதல் ரூபாய் அறுபத்து ஒன்பதாயிரத்து நூறு வரை. தேர்வு முறை: ஸ்கிரீனிங் டெஸ்ட், எழுத்துத் தேர்வு, வர்த்தகத் தேர்வு, திறன் தேர்வு அல்லது கணினி திறன் தேர்வு. இந்த மூன்று நிலைகள் மூலமாகவே விண்ணப்பதாரர்கள் இறுதியாக தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பக் கட்டணம்: பெண்கள், உள்பிரிவு, முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. மற்ற விண்ணப்பதாரர்கள் ரூபாய் நூறு. விண்ணப்பிக்கும் முறை மற்றும் தேதி: தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று அங்கு வழங்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை எட்டரை மணிக்கு முன். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, மாவட்ட வாரியான காலியிட விவரங்கள் மற்றும் விண்ணப்ப லிங்க் அனைத்தும் வீடியோவின் விளக்கப் பகுதியில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. தயவு செய்து அவற்றை சரிவர படித்து விண்ணப்பிக்கவும். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகள் உடனுக்குடன் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.